ரீசெண்டாக என்னோடய கசின் சிஸ்டர் வெட்டிங்க்காக காஞ்சிபுரத்துக்கு போயிருந்தோம். காஞ்சிபுரத்தில் அறிஞர் அண்ணா கூட்டுறவு நெசவாளர்கள் சங்கத்தில் தான் போய் எடுத்தோம். ஏன்னா இது வந்து சொசைட்டின்றதுனால உங்களுக்கு பட்டு புடவைலாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு நினச்சி தான் உள்ளே வந்தோம். ஆனால் பட்டு புடவையோட ரேட் எல்லாமே ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. என்னென்னா இவங்க கையில் குவாலிட்டியான உங்களுக்கு பட்டு புடவைகள் கிடைக்கும், அதனால தான் இந்த ரேட் விற்கிறாங்க. ஸோ இவங்க கிட்ட கலெக்ஷன் இல்லைனா மட்டும்தான் வெளியில் போயிட்டு நம்ம இந்த பிரகாஷ், பாபுசா அப்படின்ற ஷாப்லாம் போயிட்டு நம்ம எடுப்போம். பச்சையப்பாஸும் பக்கத்தில் இருக்குது, அங்கேயும் போய் நீங்கள் எடுக்கலாம், நல்லாவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெயினான கடை இந்த கடைன்றதுனால உள்ளே வந்து நாங்கள் புடவை எடுத்துகிட்டு பக்கத்துலேயே முத்தீஸ்வரர் திருக்கோயிலில் போயிட்டு அங்கே அந்த புடவையை வச்சு படைச்சிட்டு அங்கே அந்த ப்ளவுஸ் பிட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. போகிற வழியில் சாஸ்திரான்ற ஒரு ரெஸ்டாரண்ட், அதாவது நம்ம புடவை எடுத்த பக்கத்துலேயே இருந்தது. இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஃபேமிலியோடு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நம்மளுக்கு பிடிச்சதுக்கு தேவையான எல்லா ஐட்டங்களும் இந்த கடையில் இருந்ததுனால எல்லாருக்கும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருந்தது. எஸ்பெஷலி மீல்ஸ் நல்லாவே இருந்தது. கூட இந்த பன்னீர் பிரியாணி ஒன்று கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்ததுங்க. ஸோ பொடி போட்டு ரைஸ் சாப்பிட்றது வேறு லெவல். அதே மாதிரி இந்த பன்னீர் பிரியாணி ஸ்மாஷ் பண்ணி போட்டிருந்ததுனால சூப்பராக இருந்தது. அதே மாதிரி உங்களுக்கு ரைத்தாலாம் பக்காவாக கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு ஒரு அசல் பிரியாணி சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். முடிச்சுட்டு முடித்த கையோட ஊர் ஊருக்கு கிளம்பியாச்சு. ஸோ.